முருகப்பெருமான் திருவருளினால் அருணகிரிநாதர் அவர்களால் பாடப்பெற்ற திருப்புகழ், அதனை நாம் இப்பொழுது பாடுவோமா? வாருங்கள். முத்தை தருபத்தி திருநகை அத்தி கிரிசத்தி சரவண முத்தி குருவித்து குருவர என்ன ஓத முக்கட்பரமுற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத் மூவர்க்கத்தமரரும் அடிபேன. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு வட்டப்பகல் வட்ட திகிரியில் இரவாக பத்தற்கிரதத்தை கடவிய பட்சை புயல் மெச்ச தகுபொருள் பக்ஷத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நிறுத்த பதம் வைத்து பயிரவ திக்குட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திரிகடக என்ன ஓத கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு கொத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்புற்ற நட்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து புரவல பெருமாளே.